அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, எப்படி தான் அடுக்குனாலும் பீரோ கலைஞ்சி கலைஞ்சி போகுதுடா அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே இந்த டிப். இப்படி மட்டும் அடுக்கி பாருங்கள், பீரோ கலையவே கலையாது. அதுக்கு நம்ம மொதல் டிஷர்ட்லேருந்து ஆரம்பிப்போம். டிஷர்ட்டில் ரெண்டு கையும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு டிஷர்ட்டை வந்து மூணாக மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை அழகாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதாவது மேலே வந்து ரெண்டு ஃபோல்டும் கீழே வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி அந்த மேலே இருக்கிறத கீழே ஒரு பேக்கெட் மாதிரி ஆக்கி அதை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே சொருவி வச்சிட்டிங்கன்னா இந்த டிஷர்ட் நம்ம எப்படி போட்டாலும் கலையவே கலையாது. பால் மாதிரி தூக்கி அடித்தாலும் கலையவே கலையாது. இந்த மாதிரி டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப குட்டியாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கேற்ற மாதிரி நம்ம சைஸை வந்து என்ன பண்ணலாம், பெருசாக்கிக்கலாம். இந்த டிஷர்ட்டை பாருங்களேன், நான் எப்படி மடிக்கிறேன், கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்கும். இதை வந்து நம்ம பீரோவில் அடுக்கி வைக்கும் போது அழகாக இருக்கும், கலையவே கலையாது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காத லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம லெகின்ஸு, டாப்பு, ஷாலு எப்படி அடுக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல் ஷாலை நல்லா ஃபுல்லாக விரிச்சுக்கோங்க, ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து லெக்கின்ஸையும் ஷாலையும் வச்சுட்டு இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எப்படி பண்ணுறனோ அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நீட்டாக ஆன பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு மடித்தோம்ல அந்த டிஷர்ட்டுக்கு அதே மாதிரியும் வேணாலும் மடிச்சுக்கலாம். இல்லை இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி மடித்து ஒரே ஒரு சேஃப்டி பின்னை மட்டும் அந்த முனையில் குத்தி வச்சிட்டிங்கன்னா இதை நம்ம எப்படி போட்டாலும் கலையவே கலையாது. நம்ம இதை மாதிரி நம்ம செட்டு செட்டாக வச்சிட்டோம்னா நமக்கு எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து ஜென்ஸோட ஷர்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஷர்ட்டுங்கெல்லாம் எப்போவும் மடிப்போம்ல, ஸோ அதே மாதிரியே அழகாக தேய்ச்சி தேய்ச்சி மடிச்சுக்கலாம். அயன் பண்ணலைன்னா இந்த மாதிரி நம்ம கையாலேயே தேய்ச்சி தேய்ச்சி அழகாக மடித்தோம்னா கொஞ்சம் அயன் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஃபேண்ட்டையும் நான் எப்படி மடிக்கிறேனோ அதுக்குள்ளே ஷர்ட்டை வச்சு சும்மா நீங்கள் அழகாக மடித்து செட்டு செட்டாக வச்சுட்டிங்கன்னா அப்படியே நம்ம எடுக்கும் போது ஃபேண்ட்டும் ஷர்ட்டும் ஒன்றா வந்துடும். ஸோ ஃபேண்ட் ஷர்ட் கலையவே கலையாது. அதுக்கப்புறமா இந்த குட்டி பசங்களோட ட்ரெஸ்ஸு, கோட்டு தனியாக, பேண்ட்டு தனியாக, ஷர்ட்டு தனியாக, தனித்தனியாக கடந்து தனித்தனியாக மிஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் இது மாதிரி ஒன்றா வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு டிஷர்ட்டுக்கு பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பேக்கெட் மாதிரி அந்த ஃபேண்ட்டோட ஓட்டை இருக்கும்ல, அதாவது அந்த பெல்ட்டு இடுப்பாண்ட அந்த ஓட்டைக்குள்ளே நம்ம சொறி வச்சிட்டோம்னா நல்லா டைட்டாகவும் க்ரிப்பாகவும் இருக்கும். அதனால் இந்த செட்டு வந்து கலையவே கலையாது. அப்படியே நம்ம செட்டு செட்டாக வச்சுட்டா செட்டு செட்டாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஹிஜாப் ஷால். ஹிஜாப் ஷால்லாம் அழகாக இந்த மாதிரி ரோல் பண்ணி லப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா இடமும் மிச்சமாகும், நமக்கு கலையவும் கலையாது, பார்க்கவும் அழகாக இருக்கும். அப்புறமா நம்ம என்னத்தை மடிக்க போகிறோம்னா இந்த மாதிரி காட்டன் ஷாலு, அந்த பட்டேலா பேண்ட்டு. நம்ம ஆல்ரெடி லெகின்ஸ் டாப் மடித்தோம்ல, அதே மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா இந்த காட்டன் செட்டையும் மடிக்க போகிறோம். ஸோ என்ன பண்ணோம், டாப்பை ஃபஸ்ட்டு ரெண்டாக நீட்டாக மடிச்சுக்கணும். அதே மாதிரி ஃபேண்ட்டையும் நீட்டாக மடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம் பார்த்தீங்களா அந்த லெக்கின் டாப்பு. ஸோ அதே மாதிரியே நம்ம இந்த இதையும் பண்ணி சும்மா சூப்பராக லாக் பண்ணி பின் பண்ணிட்டோம்னா கலையவே கலையாது. எப்படி தான் போட்டு இது நீங்கள் உருட்டினாலும் பெரட்டினாலும் பீரோவே இது பண்ணாலும் நம்ம ஒரு வாட்டி மட்டும் இந்த மாதிரி மடித்து வச்சிட்டோம்னா பீரோவை எப்படி பண்ணாலும் கலையவே கலையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சாரீ, நம்ம ஒவ்வொரு சாரீக்கும் ப்ளவுஸ் தனியாக சாரீ தனியாக அடுக்கி வைக்கும் போது என்ன ஆகும்னா ப்ளவுஸுங்க எல்லாம் கலையத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சாரீ எல்லாம் கலையத்துக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம எது வேணும்னு எடுக்கும் போது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இன்றைக்கி சாரீக்குள்ளேயே அதோட செட்டு ப்ளவுஸை வச்சு நம்ம அழகாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நம்ம மடித்து பீரோவில் வச்சிட்டோம்னா நம்ம சாரீ எடுக்கும் போதே ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது உள்ளேயே ப்ளவுஸ் இருக்கும்ல, நம்ம ப்ளவுஸ் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ராஷ்தாவோடைய கவுனு எப்படி சொல்கிறது, 4 கவுனே ஒரு பீரோ ஃபுல்லாக பிடிச்சிக்குது. அந்த மாதிரி பண்ணுறது என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நான் வந்து மீஷோவில் வந்து இந்த பவுச் ஒன்று வாங்கினேன். இந்த பவுச்சோட ரேட் வந்து 220க்கே 3 பவுச் என்னவோ தந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ராகெல்லாம் இருக்கும்ல குட்டி பசங்களது, எவ்வளோ பெரிய ஃப்ராகாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலான்னா அதுக்குள்ளே அழகாக மடித்து அமுக்கி வச்சிட்டோம்னா அது என்ன ஆகாது, நமக்கு இடமும் மிச்சமாகும். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். கரைய புரே கரைய புரேன்லாம் இருக்காது. இது ஃப்ராகுன்றதுனால நம்ம என்ன பண்ணலாம், அழகாக மடித்து சும்மா சூப்பராக ஜிப்பு போட்டுடலாம். இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே நல்லா புரியும். நீங்கள் இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு நம்ம அந்த பீரோவில் இருக்க சைடில் இருக்க எல்லா இடமும் அந்த ஃப்ராக் அடுக்கி வச்சுருந்தோம். ஆனால் இந்த குட்டி இடத்துல நம்ம எல்லா ஃப்ராகும் அடுக்கிட்டோம். அடுத்த டிப் என்னென்னா, இந்த குட்டி பசங்களோட டிஷர்ட்டு அதுக்கப்புறம் பேண்டீஸ் எல்லாமே மிஸ் ஆகி மிஸ் ஆகி போகுது அப்படின்றவங்களுக்காகவே இந்த டிப். இந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருப்போம், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர போய் மறக்காத பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பீரோலேயே அழகாக குட்டி பசங்களோட ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஹிஜாப் ஷால்லாம் நம்ம அழகாக ரோல் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி குட்டி இடம் கிடச்சா கூட அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சாரீஸ்லாம் எப்படி அடுக்கணும்னா தனித்தனியாக அடுக்கணும். எப்படி சொல்கிறதுனா ப்ளவுஸோடு இருக்க சாரீ தனியாகவும் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்க சாரீ தனியாகவும் அடுக்கி வைக்கணும். நான் இப்படி தான் பீரோவில் வந்து ட்ரெஸ்ஸை வந்து அடுக்கி வைப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நீங்கள் எப்படி ட்ரெஸ்ஸை வந்து அடுக்குவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.